ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம avani madha palangal கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ஆவணி மாதம் வந்து என்னைக்கு பிறக்குதுன்னா 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறனால கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய்க்கிங்க. அது விஷ்ணு கோயிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் சரிங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு பசுமாட்டை வணங்கிட்டு கூடிய பசுவுக்கு வைக்கப்புல், குடிக்கிறதுக்கு ஜலம் இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. அப்புறம் வந்து தானம் கொடுக்கணும். என்ன தானம் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு சொம்பு எடுத்துட்டு அதில் நிறை, அதாவது அந்த சொம்பு ஃபுல்லாகவே என்னென்னா பால், பசும்பாலை வச்சு அதை தானமாக கொடுக்கணும். அல்லது வந்து நெய், ஒரு சொம்பு எடுத்துட்டு ஃபுல்லாக நெய் ஊற்றிட்டு அதை தானமாக கொடுக்கணும். முடிஞ்சவங்க பசுமாட்டையே தானமாக கொடுக்கலாம். இந்த பரிகாரம் வந்து எது உங்களால் செய்ய முடியுதோ அதை கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. இதனால விபத்து கண்டங்கள் ஆகிறது, ஆயுள் கண்டங்கள் ஆகிறது, இந்த மாதிரி அகால மரணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கப்படும். அது இல்லாமல் வருமானம் நல்லா வரும். ஒரு வருடம் முழுவதுமே உங்கள் வீட்டில் வந்து நல்ல மங்கள செய்தியும் சுபமான நிகழ்வுகளும் நடக்கும். வருமானத்துக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பொருளாதார வாழ்க்கையில் உயர்வை காண முடியும் ஒரு வருடத்துக்கு. ஸோ அதனால் இந்த பரிகாரத்தில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை கட்டாயம் செய்யுங்க. இந்த மாதம் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதும் வந்து கொஞ்சம் நிறையா வந்து மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸு நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்திருக்கும். பட் ஆனால் இந்த ஆவணி மாதம் வந்து நிறைய மாற்றங்கள், புது புது சேஞ்சஸ்லாம் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. சுக்கிரன் வந்து உங்களுடைய 2 குடைவர் யாருன்னா, உங்களுக்கு 2, 9 குடைவர் சுக்கிரன். அவர் வந்து 21ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது ஆகஸ்ட் 21ஆம் தேதி வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வராரு. கடகம் வந்து உங்களுக்கு 11. தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிறது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, கன்னிராசிக்காரங்களுக்கு கட்டாயம் பொருந்தும். ஸோ சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல லாபங்கள் கட்டாயம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி புதன் வந்து சூரியன் கேதுவோட சேர்றாரு. புத ஆதித்ய யோகம், நிபுணத்துவ யோகம். மற்ற மாதங்கள் இல்லாமல் இந்த மாதம் நல்ல பிரெயின் ஷார்ப்பாக இருக்கும். நிறைய புது புது விஷயங்கள் தோணும், புது புது ஐடியாக்கள் வரும். அதை எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி, ஓகேங்களா, செப்டம்பர் 7ஆம் தேதி அந்த நாளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. புதுசாக முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறது, அதே மாதிரி புதுசாக ஏதாவது முக்கியமாக விஷயங்கள் செய்கிறது, இதை மட்டும் தவிர்த்துறது நல்லது. ஏன்னா வந்து இந்த கிரகண சூழ்நிலைகளில் வந்து இந்த புதனும் அங்கே கூட இருக்குது. ராகு கேதுக்களோட புதன் இருக்குது. அதாவது சூரியன் கேதுவோட இருக்குது. கேது வந்து அந்த கிரகணம் பிடிக்கிற அந்த டைமில் வந்து புதன் கூட இருக்கனால அன்னைக்கு உங்களோட ராசி அதிபதி புதனா அன்னைக்கு மட்டும் அதை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீதி நாளில் இது எல்லாமே செஞ்சுக்கோங்க.
இந்த கிரகண சூழ்நிலையில் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கனால சில டைம் மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் வரும். ஒரே ஒரு விஷயங்க, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் தான் அதிபதி. ஆனால் நான் அதிகமாக கன்னி ராசியை தான் பூஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னு சில பேர் சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்க கூட வந்து சில டைம் வந்து கொஞ்சம் விளையாட்டு போக்காக இருப்பாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரங்க எப்போவுமே தன்னுடைய தொழில், ஏர்னிங்ஸு அப்படிங்கிறதுல ரொம்ப அதாவது குடும்பமாக பிஸ்னஸாக அப்படின்னு பார்த்தா அவங்க பிஸ்னஸுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. எந்த அப்டேட் வந்தாலும் அவங்க துறை சார்ந்து அவங்க அதில் அப்டேட்டடாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து குடும்பம், தொழில் இது ரெண்டையுமே வந்து சரிசமமாக பார்ப்பாங்க. கூடுதலாகவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க தொழிலுக்கு, டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. அதனால நான் அவங்களுக்கு அழுத்தி சொல்கிறேன், அவங்கள இன்னும் பூஸ்ட் பண்ணுறேன், என்கரேஜ் பண்ணுறேன், வேறு எதுவுமே கிடையாது. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக இருந்த தடை இப்போ நீங்கிருச்சு. நீங்கள் நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க, அந்த முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன் உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசி வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு இருக்காரு. அந்த செவ்வாய் இருக்கனால மன அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி, அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு அவமானமோ அல்லது கெட்ட பேரோ வரதுக்கு உண்டான வாய்ப்புகளை இருந்திருக்கு. ஆனால் இந்த மாதம் அதெல்லாம் நீங்க போது, கவலைப்படாதீங்க. இந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கனால அப்படியே வந்து யாராவது ஏதாவது சொன்னால் தாங்க முடியாத அளவுக்கு மனசு வந்து சுக்குநூறாக உடஞ்சி போயிடும். ஆனால் மீண்டு யார் வரணும்? நீங்கள் தான் வரணும், வேற யாரும் கிடையாது. உங்களுக்கு சனியோடைய பார்வை வேற உங்கள் ராசியில் இருக்கனால இந்த தீராத குழப்பங்கள் இதெல்லாம் இருக்குது. பெஸ்ட்டு பரிகாரம் என்னென்னா, கண்ணாடி முன்னாடி நின்று அழுதுருங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணணும், வேற யாரும் இல்லை. உங்களுக்கு நீங்களே சொல்லி அழுது ஆறுதல் தேடிக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும்? செல்ஃப் மோட்டிவ் நீங்களே பண்ணிக்கணும். வெளியில் தேடுனீங்கன்னா கட்டாயம் அது பாதகத்தில் தான் முடியும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஏமாறுறதுல நம்பர் 1 கன்னிராசி. மற்றவங்கள நம்பி நம்பி ஏமாந்துருவாங்க. ஸோ அதனால் கன்னிராசிக்காரங்களே, உங்களுடைய ஆறுதலும் உங்களுக்கு தேவையான அன்பும் உங்களுக்கு தேவையான காதலும் யார்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு நீங்களே அன்பை கொடுத்துக்க முடியும், உங்களுக்கு நீங்களே காதலை கொடுத்துக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டானதாக உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் இது பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் எப்போவுமே துரோகம் பண்ண மாட்டீங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்பு வந்து மற்றவங்ககிட்ட இருந்து கிடைக்கிறதுக்கு ஏங்குறது வந்து மனிதனுடைய இயல்பு, இயற்கை. நான் அதை ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்குது, அதனால் வந்து நிறைய ஏமாந்து போயிடுவீங்க. அது பாவம் இல்லையா? அதனால தான் இவ்வளோ தூரம் நான் அழுத்தி சொல்கிறேன். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க, வேறு ஒன்றும் இல்லை. அன்புக்காக ஏங்குறதுல கன்னிராசியும் ஒருத்தங்க தான். அதனால் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்கன்னா ஏமாற்றத்துலேருந்து மிஞ்சிடுவீங்க. உங்களுக்கு நீங்களே இந்த உலகத்தில் உங்களையே நீங்கள் நேசிக்கிற மாதிரி வேறு யார் நேசிப்பாங்கன்னு கண்ணாடி முன்னாடி நின்று கேட்டு பாருங்கள். இது எல்லாத்துக்குமே கட்டாயம் பலன் கிடச்சிரும். தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றம் இருக்குது. தொழில் ரீதியாக வந்து வெளிநாடு போகிறது, அதே மாதிரி ஃபாரின்லேருந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றது, நீங்கள் ஃபாரினில் போய் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மாதம் இருக்குது. தொழிலை புதுசாக இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஆனால் அதில் நல்ல நாலேஜாக நீங்கள் இருக்கணும். உங்களுடைய வெல்விஷர்கிட்ட கேட்கணும். சம்டைம் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு குழப்பங்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சனி வந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்காரு. ஜவ்வு மாதிரி இழுக்கும், அதே மாதிரி குழப்பங்கள் வரும். இதுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுங்க, சரியாக போகும். நல்ல பிரிஸ்காக இருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க. இந்த சனிச்சந்திரன் அப்படின்னாலே ஃபுட்டு. ஸோ ஃபுட்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்குலாம் வந்து அந்த மன இறுக்கமே மன இறுக்கத்தை கொடுத்துரும். ஸோ அதனால் இதில் கவனமாக இருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவு கட்டாயம் உண்டு. 6 கூடைய சனி வந்து உங்களோட ராசியை பார்க்குது. அது இல்லாமல் அஷ்டமாதிபதியை பார்க்குது. அதனால மருத்துவ செலவு, சிலருக்கு சர்ஜரி கண்டம் இந்த மாதிரிலாம் வரும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கட்டாயம் நீங்கள் பண்ணிக்கணும். சுக்கிரன் 11ல இருக்கனால இது எல்லாத்தையும் அடிச்சு நோத்துற மாதிரி காசு பணமழையாக கொட்ட போகுது. அதனால மகாலட்சுமி வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை கஜலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் பண்ணுங்க. எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி 12ல ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கனால படிப்பு ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த ஆவணி மாதத்தில் இவ்வளோ நாளாக தட்டி போயிட்டு இருந்ததெல்லாம் மேரேஜ் ஆகிறது, சில பேருக்கு வந்து ரெண்டாவது திருமணம் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மாதம் அதுக்கு உண்டான நடவடிக்கை. ஒரு சிலருக்கு மேரேஜ் ஆகலாம், ஒரு சிலருக்கு திடீர் மேரேஜ் ஆகலாம். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்தவர்கள் சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உங்களை பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னா தேவையில்லைன்னு நீங்கள் விட்டுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய ஒர்த்து தெரியாமல் போகிறாங்கன்னு நீங்கள் உங்கள் மனசை தேத்திக்கணும். 5 கூடைய சனி வந்து உங்களை காதலை குறிக்கக்கூடிய சனி வந்து 7ஆம் இடத்துல பாதகஸ்தானத்தில் போய் இருந்து அஷ்டமாதிபதி செவ்வாயோட இருக்காரு. செவ்வாய் வந்து செவ்வாயோடைய வேலையை ஃபஸ்ட்டு வெட்டி விடுறது தான். அது மட்டும் இல்லாமல் காதலை குறிக்கக்கூடிய கிரகம் புதன், அவர் போய் கேதுவோட சேர்றாரு. இன்னும் அதாவது காதல் ரீதியாக நிறைய ஏமாற்றங்களை தான் இந்த மாதிரி சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. கன்னிராசிக்காரங்களே, நீங்கள் நல்ல நாலேஜ் ஆனவங்க, நிறைய திறமைசாலிக்காரங்க. திறமைசாலி அப்படிங்கிறதுல நம்பர் 1 நீங்கள் தான். எல்லா விஷயத்துக்குமே வந்து இது ஒருத்தங்க ஒரு விஷயத்தை பற்றி தான் யோசிப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வந்து ரைட் சைடில் போனால் என்ன, லெஃப்ட் சைடில் போனால் ரெண்டு விஷயத்த யோசிச்சு வச்சுருப்பீங்க. ஸோ பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள் நீங்கள். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மனசை காட்டிலும் மூளைக்கு புத்திக்கு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இதுதான் ப்ராக்டிக்கல் அப்படின்னு நினைங்க. ரொம்ப கஷ்டம்தான். பொதுவாகவே வந்து ஓடி ஓடி ரொம்ப ஒரு கட்டத்தில் டயர்டாகி எல்லாருமே உட்கார்றது தான். ஆனால் உட்காந்துக்கங்க, அதுக்கப்புறம் தேவையான ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ஓட பழகிக்கங்க. இதை தவிர நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். இந்த தெய்வம் தான் என்னை காப்பாற்றிருக்கு அப்படின்னு நீங்கள் மனசார நம்புவீங்கள்ல, அந்த தெய்வத்தை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு ஓடுங்க. கட்டாயம் தெய்வம் உங்களை கைவிடவே விடாது. நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆகும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறிப்பாக இந்த மாதம் நல்ல ஜாக்பாட்டு. நீங்கள் விரும்பின விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது.
கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கும். செவ்வாய் இருக்கனால கோவத்தை தவிர்த்துக்கோங்க. கன்னிராசிக்காரங்க எதையுமே ஃபில்ட்ரு பண்ணாமல் பேசுவீங்க, அது ஒரு பெரிய நெகட்டிவு. தயவு செய்து சொல்கிறேன், பேச்சில் வந்து ரொம்ப நிதானமாக நிறுத்தி எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் உங்களுக்கு தான். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். குடும்ப நபர்கள் உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ப்ரொமோஷன், நிறைய வருமானம். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து இது சூப்பரான டைமு. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பிரபலியமான யோகமும் கிடைக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் யார் என்னங்கிற விஷயங்கள் தெரிஞ்சு புகழ் அடையிறது, பொதுமக்களுடைய பெரிய ஆதரவுகள் கிடைக்கும். மீடியாவில் பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்க மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அந்த கிரகணம் நடக்குது. அப்போ உங்களுடைய ராசி அதிபதியும் சரிங்க, சூரியனும் சரிங்க, கேதுவோட அந்த கிரகண சூழ்நிலையில் இணையிறது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். வேற வழி கிடையாது. நீங்கள் என்ன செய்யணும், கவனமாக செயல்படணும். உங்களால் முடியல அப்படின்னா ஒரு ஆக்டிங்கை போட்டுருங்க. புதனுக்கு நல்லா வரும் அது. அதனால் வந்து என்ன செய்யுங்க, நெஞ்சை பிடிச்சிட்டு எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிக்கோங்க. உயர் அதிகாரிகள் வாய் வழியாக சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்யாதீங்க. அவங்களுக்காக நீங்கள் போய் லஞ்ச லாவணியங்கள் வாங்குனீங்கன்னா நீங்கள் தான் லஞ்சம் வாங்குனீங்கன்னா நீங்கள் தான் ஜெயிலுக்கு போகணும். உங்களோட பேர் போயிடும், இத்தனை வருஷம் சர்வீஸ் போயிடும், அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இத்தனை விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு பொய்யை சொல்லிட்டு போய் வீட்டில் போய் படுத்துக்கங்க, அதான் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யாதீங்க. மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய விஷயத்தில் நீங்கள் போய் மாட்டிடுவீங்க. கவனமாக இருக்கணும். ஐயோ நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மாதிரி அமைப்பு தான் வந்து கன்னிராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளுக்கு இப்போ டைம். ஸோ அதனால் கவனமாக செயல்படுங்க. நிறைய பேருக்கு வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே வந்து தெய்வத்துடைய அனுகிரகம் நிறையா இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளாக நீங்கி பூர்வீக சொத்துக்கள் உங்களை தேடி வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது. தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த மாதம் இருக்குது. புத்திரஸ்தானம் வந்து ரொம்ப வலுவாக இருக்குது. புத்திரஸ்தான அதிபதி சனி வந்து செவ்வாயுடைய பார்வையில் இருக்கார். அதனால் வந்து கன்சீவாக இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். புத்திர பாக்கியமும் கிடைக்கும். குரு பலமும் உங்கள் ராசிக்கு இருக்குது. குரு வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வுகள் இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், அதே மாதிரி போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடைகிறது, இந்த மாதிரி இருக்குது. நிறைய புது புது விஷயங்களில் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்குறது, அவார்ட் வாங்குறது, அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆகிறது, பெரிய பெரிய அவார்ட் கிடைக்கிறது, நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, ஒரே நாளில் ஃபேமஸ் ஆகுறதுன்னு சொல்லுவோம்ல, வீடியோ வைரல் ஆகி நீங்கள் யார் என்னன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தும். அது மூலிமா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது மூலிமா உங்களுடைய வளர்ச்சி பெரிய லெவலில் இருக்குங்க. கலைத்துறைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பொதுவாகவே பொருளாதார ரீதியாகவும் நல்ல மன ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி நீங்கள் நடந்துக்கிட்டாலே இந்த மாதம் சூப்பர் ஜாக்பாட்டு தான் உங்களுக்கு.
இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.